ஆதித்யா தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் சந்தியாவின் பக்தி நிறைந்த வணக்கங்கள். ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வது என்பது எளிது, ஆனால் மாமனிதனாக வாழ்வது என்பது கடினம். ஆனால் மாமனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இரண்டு தகுதிகள் தேவைன்னு சொல்லுவாங்க. ஒன்று அன்பு, இன்னொன்று மனிதாபிமானம். இந்த அன்பும் மனிதாபிமானமும் யாரிடத்தில் குடியேறும் என்று சொன்னால் ஆன்மீகம் உள்ளவர்களிடத்துல தான் குடியேறும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆன்மீகத்தினுடைய சிறப்புகள் தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் பொன், பொருள், வாகனம், நிலம்னு எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரே செல்வம் நம்ம குழந்தை செல்வம் தான். அந்த குழந்தை செல்வம் கிடைக்காமல் எத்தனை தம்பதிகள் இந்த உலகத்துல வாடுறாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் எல்லாம் இந்த ஆலயத்துக்கு வந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதை பத்தி விஷயங்கள் தான் நிறைய தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நம்ம ஆதித்யாவின் ஆன்மீக பயண நிகழ்ச்சியில எந்த கோவிலை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்துல இருக்கக்கூடிய வடமதுரை கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதிலட்சுமி சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ஆலயத்தினுடைய சிறப்புகள் பத்தி தான் பார்க்க போறோம். ஸ்ரீ ஆதிலட்சுமி சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் ஆலயத்துல தான் நம்ம இங்க இருக்கோம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த ஆலயத்தினுடைய பட்டாச்சாரியார் பாலாஜி அவர்களிடத்துல கேட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். வணக்கம் சுவாமி.
வணக்கம். ஸ்ரோதஸ்மார்த்தாதிகம் கர்மாணிகிலம் ஏனசூத்ருதம் தஸ்மை சமஸ்த வேதார்த்த விதே விகனசே நமஹ. ஸ்ருதிஸ்மிருதி நதீபூர்ணம் சாஸ்திரகல்லோல சங்குலம் விஷ்ணுபக்தி உதகம் சுத்தம் வந்தே ஸ்ரீ விகனோர்ணவம். கமலாகேலி லோலாய கமலாகரவாசினே கமலாட்சாய தேவாய கேசவாயாஸ்து மங்களம். வணக்கம்.
வணக்கம் சுவாமி. இந்த கோவில் வந்து பார்க்கும்போதே ரொம்ப பழமையான காலத்துல கட்டப்பட்ட கோவில்னு நினைக்கிறேன். எந்த காலத்துல கட்டப்பட்டதா சொல்றீங்க?
ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்டதுன்னு பெரியவா சொல்லியிருக்கா. ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு காலம் ஆவறது, கல்வெட்டு இருக்குது. அதே மாதிரி ஆதி காலத்தில் ராமர் கோவிலாக இருந்ததுன்னு ஒரு ஐதீகம். அதே பிரகாரம் ராமர் இருந்ததுக்காக சான்றெல்லாம் இருக்குது, கல்வெட்டில் இருக்குது. ஏன்னா மூலவர் தற்சமயம் இல்லை, உற்சவர் தான் இருக்கார். ராமர், லக்ஷ்மணர், சீதை, அனுமார், பரதன் இப்படின்னு உற்சவர் பஞ்சலோக மூர்த்தி மட்டும்தான் இங்கே இருக்குது. மூலவர் விக்கிரமானது காணாம போயிடுது. அது எந்த காலத்தில் எங்கள் பெரியவாளுக்கும் தெரியல. இப்போ நடுவில் வந்தவர் தான் ஸ்ரீ ஆதிலட்சுமி சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள். ஒரு எழுநூறு எட்நூறு வருஷமாக தான் இந்த பெருமாள் இருக்கார். நன்னா அவர் கேசிகன் என்ற அசுரன் அழிச்சதுனால அவர் கேசவன் என்று பெயர் பெற்றது. அதனால் அந்த கேசவ பெருமாளை எம்பெருமானை பரமா விஷ்ணு ரூபியாக இங்கே அவதாரம் பண்ணி இந்த வடமதுரை கிராமத்துக்கு எழுந்து சேவை சாதிச்சுருக்கார்.
மறுபடி விசேஷங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது.
இந்த ஆலயத்துல பக்தர்களுடைய எண்ணிக்கை எந்த நாட்கள்ல அதிகமா இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
இந்த கோவிலில் விசேஷமாக சொல்லப்படுறதுன்னாக்கா புரட்டாசி சனிக்கிழமை உற்சவம் நடக்கிறது. பிரதி சனிக்கிழமை, அதாவது ரெண்டாவது வார சனிக்கிழமை விசேஷமாக நடக்கும் உற்சவம். அதில் பக்தர்கள் நிறைய வருவாங்க. அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி அந்த மாதிரி விசேஷமாக நடக்கும். இந்த சமயத்தில் பக்தர்கள் வெளியிலிருந்து வெளியூர்லேருந்து தான் வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போவா. கருட சேவையும் நடக்கிறது. புரட்டாசி மாதம் கருட சேவை நடக்கிறது விசேஷமாக. அதே மாதிரி பக்தர்கள் எல்லாம் அவ பிரார்த்தனைக்கு ஏற்ற மாதிரி வெளியூர்லேருந்து பணம் பக்தர்களை வந்து சேவிச்சுட்டு போவா.
இங்க பக்தர்கள் வந்து எதை முக்கியமா வேண்டுதலா வச்சு இந்த கோவிலுக்கு வராங்க?
இங்கே பக்தர்கள் முக்கியமாக அவங்கவுங்களுக்கு நினைச்ச காரியம் கைகூடணுன்றோம், திருமண தடை நீங்கணும்னு நிவர்த்தி ஆகணும்னு, சந்தான பாக்கியம் கிடைக்கணுன்றதுக்கோசரம் பக்தர்கள் வெளியூர்லேருந்துலாம் வந்து உள்ளூர்லேயும் வெளியூர்லேருந்து வந்து பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறா. அதே போல் இந்த கோவிலில் மிகவும் பிரசித்தியாக இருக்கிறது வடமதுரை வடிவழகிய ராமன் என்று சொல்லப்படுகிற ராமர் ஒருத்தர் பிரசித்தியாக இருக்கார். அவரை பிரார்த்தனை பண்ணிட்டாக்கா கண்டிப்பாக திருமண தடை நீங்கும். இது நான் எங்கள் பெரியவா சொல்லியிருக்கா, நான் சொல்லலை. அதே மாதிரி இந்த கோவிலில் நவநீத கிருஷ்ணன் என்று குழந்தை வடிவில் பாலரூபியாக ஒரு கிருஷ்ண பரமாத்மா இருக்கார். அவரை வேண்டி மிகவும் பிரார்த்தனை செய்து கொண்டாக்கா சந்தான பாக்கியம் நம்ம சந்தேகமே இல்லை. அது மாதிரி இந்த மாதிரி மேலும் மேலும் விசேஷங்கள் பெருமாளை சேவிச்சுட்டு தாயாரையும் சேவிச்சாக்கா ச இது திருமண தடை நீங்கும். திருமண தடை நீ இருக்கிறவங்களாம் இங்கே பெருமாளை சேவிச்சாக்கா கண்டி தாயாரை சேவிச்சாக்கா கண்டிப்பாக திருமணம் ஆகாதவர்களும் திருமணம் கண்டிப்பாக நடக்கும், சந்தேகமே இல்லை. இது பெரியவா சொன்னது, நான் சொல்லலை.
இந்த கோவில்ல வந்து நிறைய பேர் என்னென்ன வெளியில மக்கள் பேசிக்கிட்டாங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக இந்த கோவில்ல நிறைய பக்தர்கள் வராங்க அப்படின்னு. அப்படி நிறைவேறிச்சு அப்படின்னு சொன்னா அவங்களுடைய அந்த காணிக்கைகள்லாம் எதை சம்பந்தப்பட்டு இருக்கும்?
பெருமாளுக்கு திருவாபரணமாகவோ அவர்கள் ஊஞ்சல், அதாவது சந்தான பாக்கியம் அப்படின்றவங்க ஊஞ்சல் வாங்கி சேர்க்குறாங்க. நாங்கள் திருவாபரணம்லாம் வாங்கி சேர்க்குறாங்க. பெருமாளுக்கு வஸ்திரம் மற்றும் பட்டு வஸ்திரங்கள், திருவாபரணங்கள், கவச்சம், பெருமாளுக்கு கிரீடம், அது மாதிரி விசேஷமான இந்த இதெல்லாம் ஆபரணம்லாம் வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அவங்கவுங்க சக்திக்கு ஏற்றவாறு பண்ணுறாங்க.
இந்த ஆதிகேசவ பெருமாள் ஆலயத்தினுடைய சிறப்பு அம்சங்கள்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த பெருமாளானது இந்த கோவிலில் ஆதிகேசவ பெருமாள் என்ற திருநாமம். இந்த வடமதுரை கிராமத்தில் மூலவரானது ரொம்ப சிறியவராக இருப்பார், உற்சவர் மிக ஒசரமாக இருப்பார். எந்த கோவிலையும் இந்த மாதிரி இருக்காது. எப்போ எல்லா கோவிலையும் மூலவர் ஒசரமாகவும் உற்சவர் சிறியதாகவும் தான் இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் பிரசித்தியாக மூலவர் ஒசரம் குறைவாகவும் உற்சவர் ஒசரம் உயரமாகவும் இருப்பார். அதுவே நம்மளுக்கு பிரசித்தி. அதே மாதிரி இந்த கேசவன் எப்படி பெயர் பெற்றதுன்னாக்கா, கேசிகன் என்ற அசுரன் அழிச்சதுனால கேசவன். அந்த கேசிகன் என்ற அசுரன் அழிப்பதற்காக இந்த பக்கத்தில் உள்ள பெரியபாளையம் பவானியம்மன் துணை புரிஞ்சதுனால இந்த பெருமாளை சேவிச்சுட்டு அந்த பவானியம்மனை சேவிச்சாக்கா நினைச்ச காரிய கைகூடுன்றது ஐதீகம். அதே மாதிரி இந்த கோவிலில் ராமர் ரொம்ப ரொம்ப மிக பழமையான விக்கிரகம்.
ராஜேந்திர சோழ காலத்துல இருக்கிறது மிக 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 ரொம்ப பழமை வாய்ந்த தொன்மை வாய்ந்த விக்கிரகமானது. அவர் வந்து நெத்தியிலே பொன் திலகம், அகன்ற மார்பு, புன்முருளாமுகம், திரபங்கமான இடை, ஜடாமுடியோடு இருப்பார். ஜடையை விரிச்சுன்னு இருப்பார். நாட்டா மரவடி ஆடுங்காட்டும், அதாவது காட்டுக்கு வாசி மாதிரி வனவாசி மாதிரி இருப்பார் தோற்றத்தோட. அதே மாதிரி நெ தலையில் இருக்கிறது கிரீடம் கிடையாது அவருக்கு, ராமருக்கு ஜடாமுடி. அவரே பெரிய அழகு. வடமதுரை வடிவழகிய ராமன்னு பேர் திருநாமம் அவருக்கு, ராமருக்கு. அதே மாதிரி இந்த கோவிலில் நவநீத கிருஷ்ணன் என்று ஒரு சுவாமி இருக்கார். ரொம்ப பால்ய ஸ்வரூபம், பிறந்த மேனியாக இருப்பார். இவரை நினைச்சு பெருமாளே கிருஷ்ணா எனக்கு சந்தான பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டா கண்டிப்பாக சந்தான பாக்கியம் கொடுக்கும், சந்தேகமே இல்லை. அதே மாதிரி தாயாரும் ரொம்ப பிரசித்தியான தாயார், ஆதிலட்சுமி தாயார் ரொம்ப பிராச்சீனமான விக்கிரகம். இவரை நினச்சி திருமண தடை திருமணம் நடக்கணும் அப்படின்னு தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக நடக்கும். தாயாரோட பிரமாதமான தாயார், மகா பிராச்சீனமான தாயார். அதே மாதிரி இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்த கோவிலுக்கு சான்று. அதாவது பல்லவ காலத்து கோவில்ன்றதுக்கு ஆதாரமாக கோவில் துவாரப்படி வாசப்படியாக நாலு சிம்மத்தூண்கள் இருக்கின்றன.
இந்த கோவில் வந்து நிறைய சன்னதிகள் இருக்கு. ஆனா வந்து பிள்ளையார் மட்டும் இல்லை, முதல் கடவுளா இருக்கக்கூடிய நம்ம விநாயகர் இல்லை. அதற்கான காரணம் ஏதாவது இருக்குங்களா?
ஆலயத்தில் பெருமாள் சன்னதியில் பிள்ளையார் இருப்பது ரொம்ப அரிது தான். இருந்தாலும் கோபுர வாசப்படியில் வெளியில தான் இருப்பார் பிள்ளையார். எல்லா பெருமாள் சன்னதியிலையும் துவாரபாலகர் கணக்கில் தான் வருவார் கணேசன், நாகராஜன் அப்படின்னு. அதே மாதிரி இப்போ நாங்கள் வச்சுருக்கோம், ஆனால் அதை தனியாக பிரதிஷ்டை பண்ணலை, தனியாக பிரதிஷ்டை பண்ணலை, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டுறதுக்கு பெருமாள் ரொம்ப பண்ண யாரும் கவனிப்பார் இல்லாத இருக்கிறதுனால இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்குது. பெரிய எல்லாரும் பெரிய காஞ்சி வைவால் அனுகிரகத்தால் மகா சம்ருட்சம் நடந்து இப்போ தான் கோவில் எல்லாரும் பார்க்கிற மாதிரி இப்பொழுது தான் நடந்துருது. மேலும் மேலும் பக்தர்கள் வந்து பெருமாளை பிரார்த்தனை பண்ணி அவர்களால் சக்தி கேட்டுறாரு பண்ணாக்கா கோவில் இன்னும் நன்னாக வளர்ந்து பெருமாள் சேவை செய்வார். உங்களுக்கு கேட்ட வரத்தையும் கொடுப்பார், சந்தேகமே இல்லை.
ரொம்ப நன்றி சுவாமி. இந்த பழமையான கோவிலுடைய நிறைய சிறப்புகள்லாம் உங்ககிட்ட இருந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஆதித்யா நேயர்களும் ரொம்ப பயனடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
வருவாய் நிறைவாய் வருவாய் நிறைவாய் அருளே தருவாய். திருகோவிந்த நாமம் சொன்னாலே போதும் ஆனந்த நிலை வருமே. உன் கோலத்தை காணும் அடியவர்க்கெல்லாம் பொருளோடு புகழ் வருமே. வருவாய் விரைவாய் வருவாய் நிறைவாய் அருளே தருவாய்.
ஆதித்யாவின் ஆன்மீக பயண நிகழ்ச்சியில இன்னைக்கு இந்த திருத்தலத்தினுடைய சிறப்புகள்லாம் நிறையவே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள்லாம் இந்த ஆலயத்திற்கு தொடர்ந்து வந்து வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையும் உங்களுக்கு வந்திருக்கும்னு நம்புறேன். மீண்டும் ஆதித்யாவின் ஆன்மீக பயணம் வேறு ஒரு திருத்தலத்திலிருந்து தொடரும். வணக்கங்களுடன் சந்தியா.